மீன் சைஸை பார்த்தீங்களா, என்ன சைஸ்? குளத்தை பாருங்க, எந்த அளவுக்கு வத்தி உள்ளே போயிட்டேன்னு சொல்லி. இங்கே பாருங்க, நடு குளத்துக்குள்ளே ஒரு கோயில் ஒன்று இருக்குதா.
இப்போதைக்கு வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்காங்க.
குடிக்கிறதுக்காக வான் பகுதியால் திறந்து விடுறாங்க. குளத்துக்கால தான் கிலோ வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. சொந்தங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இரணைமடு குளத்துக்கு தான் வந்திருக்கிறோம். சும்மா இருக்கா சுற்றி பார்ப்போம்னு வந்திருக்கிறோம். அதாவது வந்து குளம் வந்து வத்தி வந்து நல்லா உள்வாங்கி தண்ணி போயிட்டு இந்த நேரம் வந்து நல்ல மீன் பிடி பிடிபடுதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் பார்க்க வந்திருக்கிறோம். பார்க்க தெரியும் உங்களுக்கு, பின்னுக்கு பாருங்க, நிறைய மீன் வந்து பிடிபட்டு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்காங்க. சிங்களாக்கெல்லாம் கூடுதலாக வந்து ஏற்றுமதி செய்து கொண்டிருக்காங்க. அதாவது வந்து இங்கே வந்து கிலோ வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. அதுதான் பார்க்க போகிறோம். இந்த மீனோட சேர்த்து இப்போ இந்த குளம் இருக்கிற நிலையையும் சுற்றி வர பார்க்க போகிறோம். காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருங்க. ஃபேஸ்புக்கை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், டிக்டாக் இருக்குங்கிற அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா மீன் வந்து இங்கே வந்து மொத்தமாக வந்து கொள்வனை செய்து கொள்ளக்கூடிய இடம் தான் இது. இங்கே வந்து நீங்கள் வந்து அஞ்சூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு கிலோ ஜப்பான் மீன் வந்து ஐநூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. துடிக்குது பாருங்க மீன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஐஸ் அடிச்சு கொண்டு இருக்காங்க. தூர இடத்துக்கு கொண்டு போகிறதுக்காக ஐஸ் அடிச்சு கொண்டு இருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ மீன் இருக்குது இங்கே.
கண்ணா, இந்நேரம் எங்க போறீங்க கண்ணா? அஞ்சு நாலஞ்சு
இங்கே பார்த்தீங்களா மீன் சைஸை பார்த்தீங்களா, என்ன சைஸில் மீன் இருக்குன்னு பாருங்க. அம்மாடியோ,
ரெண்டு பிளேட் தூக்கி வைக்க.
ஒவ்வொரு சைஸில் இருக்குது பாருங்க. பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸும் இருக்குது.
ரெண்டு அடி ரெண்டு அடி அகலத்துல ரெண்டு பிளேட், மூணு அடி அகலத்துல ஒரு பிளேட், ஆறு இஞ்சி ரெண்டு இஞ்சி.
அதான் என்ன மீன் என்ன? ரோவா? அது வந்து ரோ மீன், அவங்க ரோன்னு சொல்லுவாங்க. வித்தியாசமாக இருக்குது. இது வந்து கிலோ வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. கூடுதலாக வந்து சிங்களாக்கள்லாம் வந்து கூடுதலாக அந்த மீன்களை வந்து பண்ணுறாங்க.
இங்க எடுப்பேன். பரவாயில்ல, இப்படிதாங்க வேலி கட்ட வந்தீங்க.
இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வியாபாரிமார் வந்து கூடுதலாக வந்து மீன் எடுக்கிற இடம் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து இங்கே வந்து அஞ்சூற்றம்பது ரூபாய்க்கு வந்து வெளியில் வந்து எண்ணூறு ரூபாய்க்கு வந்து விற்கிறாங்க.
வாங்கிட்டு வச்சு எப்படி நான் ஐஸ் போட்டு தூக்கி
இங்கே வந்து கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வந்து ஐஸ் அடித்து கொண்டு இருக்கிறாங்க. இது பாருங்க, பெட்டியை கிடந்து மீன் ஒன்று துடிச்சு கொண்டு இருக்குது.
எப்படியா மாட்டு மாட்டு.
இது வந்து வெளியில் வந்து எங்கேயோ தூரம் எடுத்து கொண்டு போகிறதுக்காக பெட்டியில் போட்டு ஐஸ் அடித்து கொண்டு இருக்காங்க. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து இரணைமடு குளத்தினுடைய ஜப்பான் மீன் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ருசி கூட. அதனால் இந்த மீனை வந்து விரும்புகிறாக்கள தொகையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக தான் இருக்குது.
இது வந்து என்ன விலையில போகுது, என்ன விலையில கொள்முதல் செய்கிறாங்க, பொது பொதுமக்களும் வந்து இங்கே வந்து இந்த விலையில எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா, அந்த விவரங்களை சொல்லுங்க.
ஓ, பொதுமக்களுக்கு தேவையான மீன் கொடுக்குறோம்.
ம்
யார் வந்து கேட்டால் எவ்வளோ மீன்னாலும் கறக்கி கொடுப்போம்.
ம்
இப்போ இப்போ வானது தற் தற்போதைக்கு வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கோங்க.
நானூற்றம்பது ரூபாய்க்கு கிலோ.
ஆ கிலோ
இது என்ன பொதுமக்களும் கொடுக்குறீங்களா அதே விலைக்கு, இல்லாட்டி பொதுவாக எல்லாருக்கும் ஒரே விலை தான்?
எல்லாருக்கும் நானூற்றி ஐம்பது ரூபாய் தான் கொடுக்கணும். ஆ
பரவாயில்லையா. வெளியில் வந்து எண்ணூறுரூவா விற்கிறாங்க போலங்க. நான் இது என்ன தூர இடங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்கா?
ம். இது வந்து வெண்ணப்பான்னு சொல்லி அங்கே சிங்கள ஏரியா பக்கம் போய்க்கிட்டு வெண் வெண்ணப்பு
எங்கே சிங்கள ஏரியா? ஆ,
வெள்ளைப்பூ ஒன்று
வெண்ணப்பு வெண்ணப்பு
வெண்ணப்பூக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. கூடுதலாக சிங்களாக்கள் விரும்பி எடுத்து கொண்டு போயிடணும்.
ஸோ அவையில் தான் விரும்பி கொடுக்குறோம். எங்களையாக கொடுக்குறோம். இந்த ரோ கட்லாம் வந்து இங்கே விற்க பெருசாக எடுக்க மாட்டோம்.
இந்த ரோன்ற மீன் மீன் அது டேஸ்ட் கூட ஒன்று.
அந்த பொரிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லது. கறி வைக்கிறத விட பொரிக்கிறதுக்கு நல்லது.
கறிக்கு கொஞ்சம் பச்சை தண்ணி. ஆ, அதுவும் அதே விலையா போகுது.
கறிக்கு தான் நல்லது. அது முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான்.
அது கிலோ
முந்நூற்றி எண்பது கிலோ முந்நூற்றி ஐம்பது.
ஐம்பது ஐம்பது.
முந்நூற்றம்பது ரூபா.
இப்போ வந்து கொஞ்சம் கூட மீன் பிடி வருது அப்படிதானே?
இப்போ இப்போ பொடி வரும். இந்த ஒரு மாதத்துக்கு பொடி வரும். அது அப்புறம் ஐக்கு அப்புறம் அவ்வளோ.
இப்போ கொஞ்சம் கூட பிடிபடும்.
ஆ
தண்ணி மேவி வந்தால் குறைவாக இருக்கும்.
மீன் குறையாது. ஏன்னா காட்டுக்குள்ளே தண்ணி போயிடும், மீன் எல்லாம் காட்டுக்குள்ளே போயிடும்.
ஆ,
அதனால தான் இப்போ அந்த கூட மீன் பிடி வருது தானே.
அப்போ வலை விரி வலை விரிக்கிறாது, வலை விரிக்கிறாது கஷ்டம்.
Right right.
அதுதான் மீன் படம்.
ம், சரி அண்ணே, thanks அண்ணே, நன்றி, தகவலுக்கு நன்றி. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் நிற்கிற இடமெல்லாம் வந்து தண்ணி மேவி நிற்கிற இடங்கள் தான். கிட்டத்தட்ட இந்த இடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வத்தி நல்லா இறங்கி போயிட்டு பாருங்க. பொங்கலுக்கு போயிட்டு பாருங்க, குளம் அங்கே பாருங்க, உங்கள் போயிட்டு தண்ணி. இப்போ பத்தாம் மாதம் போய் கொண்டிருக்குது, மழையை காணையில். இப்போ இந்த டைமெல்லாம் வெயிலாக தான் இருக்குது. இந்த டைமெல்லாம் குளம் வந்து நிறையிற டைம் என்ன. ஆனால் என்ன மாதிரி எல்லாம் மழை இந்த முறை பின்மழையாக தான் இருக்குது. இந்த துண்டெல்லாம் வந்து எங்களுக்கு ஞாபகம் இருக்குது. நாங்கள் வந்து போட்டில் எல்லாம் வந்திருக்கிறோம். நான் இப்போ இருந்து இந்த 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 மரங்கள் இருக்கிற இடமெல்லாம் நியாயமான தண்ணி நிற்குமே. இதெல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதாயிட்டு பாருங்க. இதில் வந்து இந்த இறால் பிடிக்கிறதுக்காக இந்த பெரிய அந்த பிளாஸ்டிக் விரலை வந்து கட்டி வலை மாதிரி பின்னி வச்சுருக்காங்க. இதுக்குள்ள வந்து நல்ல பெரிய இறால், அது கிலோ வந்து ரெண்டாயிரம் ரூபாயாம். அந்த இறால் வந்து இதை பயன்படுத்தி தான் பிடிக்கிறது. இதுக்குள்ள வந்து உள்ளுக்குள்ள வந்து இறால் விட்டு வளர்க்குறாங்க, சின்ன சின்ன இறால்களை விட்டு வளர்க்குறாங்க அதோடது. இந்தியாவில் பாருங்க எவ்வளவுக்கு குளம் வந்து வத்தி போயிருக்குண்டு. உங்களை தெரியுற அந்த காடும் வரைக்கும் குளம் தான் இருக்குங்க. நல்லா வத்திட்டுது.
இதான் வந்து தொழிலாளர்கள் வந்து மீன் பிடிக்கிற படகு. இதுக்குள்ள வந்து ரெண்டு மூணு பேர் போய் நம்ம படகு இதுக்கெல்லாம் வந்து வளைச்சு கொண்டு போறது. இப்போ வந்து மீன் வந்து கூடுதலாக பிடிபடுதான். ஏன்னா வத்தினதுக்கு பிறகு மீன் வந்து கூடுதலாக வந்து பிடிபட்டு கொண்டிருக்குதான். நல்லா கடும் மழை வந்ததுன்னு சொன்னால் மீனெல்லாம் காட்டு பகுதிக்குள்ளே போயிருமென்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், குளத்துக்கு நடுவுலேயே வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் இது வைரவர் கோயில் மாதிரி தான் இருக்குது. இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து இந்த இந்த மரத்துக்கு மேலே வந்து தண்ணி நிற்கும். ஆனால் அதுக்குள்ளே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அழிவடையாமல் சிதைவடையாமல் பாருங்க, அந்த கட்டுகள் வந்து சரியான முறையில் அப்படியே பாருங்க. இவ்வளவு வெள்ளம் வந்து மிதுவும் வந்து இந்த கோயில் வந்து அப்படியே அழிவடையாமல் இருக்கு பாருங்க. அதே ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம்தான் உண்மையாலுமே. உங்களுக்கு பார்க்க தெரியும். அங்கால பாருங்க, பின்னுக்கு வந்து குளம் தெரியுது. இங்கால காடு. ஆனால் காட்டுக்குள்ளே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி நிற்கும். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காடு தான். ஆனால் அந்த காடு மேவி தண்ணி நிற்கும். ஊர் மனைக்கு முட்டி கொண்டு தண்ணி போகும். அதுக்கிடையில ஒரு கோயிலும் இருக்குது பாருங்க. ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். இப்போ நாங்கள் குளத்துக்கால தான் மோட்டர் சைக்கிள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். பார்ப்போம், வான்பாயிர பகுதி கிட்ட வந்துட்டோம். அதையும் இங்கிருந்து பார்க்கலாம். நாங்கள் குளத்துக்குள்ள இருந்து வான்பாயிர பகுதியை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வந்து அந்த இரணைமடு குளத்தினுடைய வான் பாய்கின்ற பகுதிக்கு வந்துட்டோம். இஞ்சால வந்து இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். நம்ம தூண்டல் மீன் போட்டு பிடிச்சு கொண்டிருக்கிறோம் பாருங்க. இந்த இடங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு முப்பத்தாறு அடிக்கு மேலே தண்ணி நிற்கும். அந்த தண்ணி மீறி வார பட்சத்துல இந்த வான் பகுதியால் திறந்து விடுவாங்க தண்ணியை. இஞ்சால வந்து பாருங்க, மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க தூண்டல் போட்டு. இந்த பகுதி ஃபுல்லாகவே வந்து மிக பிரமாண்டமாக பெரிய அளவில் தண்ணி நிற்கிற இடங்கள்லாம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
சரி உறவுகளே, இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கொள்கிறேன். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.